அரக்கோணம் அருகே டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் அரக்கோணம் அடுத்த நெமிலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரப்பேரி பகுதியில் அவசர அவசரமாக டாஸ்மாக் கடை அமைக்கப்பட்டது. இதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனையடுத்து காவல்துறை பாதுகாப்புடன் கடை திறக்கப்பட்டது. இதனால் ஆவேசமடைந்த பெரப்பேரி கீழ்வீதி மற்றும் கோடம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் என முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் டாஸ்மாக் கடை அமைந்த பகுதியில் பந்தல் அமைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அங்கேயே சமையல் செய்து கொண்டு போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த நெமிலி வட்டாட்சியர் பாஸ்கர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தை உடன்படாததால் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
எது தேவையோ அதை செய்யாமல் தேவையற்ற உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய இங்கு பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது இந்த பகுதியில் திறந்திருப்பதால். எனவே இந்த கடையை அகற்றும் வரை இந்த கிராம மக்கள் அல்ல, ஒட்டுமொத்த நெமிலி ஒன்றியத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமத்தில் மக்கள் அனைவரும் எங்களுக்கு மதுக்கடையே வேண்டாம் என்று அனைவரும் கொந்தளித்துள்ளனர். எனவே இதை நீங்கள் உடனடியாக இந்த கடையை மூடும் வரை இந்த போராட்டமானது அனைத்து மக்களின் சார்பாக கண்டிப்பாக இது வெற்றி அடையும் வரை நாங்கள் போராடுவோம் போராடுவோம் என்று நான் இந்த இந்த நேரத்தில் இங்கேயே தங்கி இரவும் பகலுமாக சமைத்து சாப்பிட்டு இங்கேயே தங்கி இந்த போராட்டத்தை தொடருவோம்.
திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே நெடுஞ்சாலைகளில் இருந்து அகற்றப்பட்ட மதுக்கடைகளை குடியிருப்பு பகுதியில் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சூதாட்ட விடுதியுடன் கூடிய மதுக்கடையை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.